நான் வச்சுக்கலாம் சொல்ல, வர்ணாசிரம கொள்கைகள்னால் 4 பேர் பிறந்துக்கிறான். தலையில் பிராமணன், தோளில் சத்திரியன், வயிற்றுல இடுப்பில் வைசீசியன், காலில் சூத்திரன் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறேன். அவ்வளோதான். தலித்துன்றது புதுசாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு வார்த்தை. நீங்கள் கூட்டமாக தலித்துன்னா நீங்கள் வந்து ஜாதி அடிப்படையில் சேர்க்கப்பட்ட ஒரு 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 பட்டியலின மக்களை எல்லாம் சேர்த்து வச்சு நீங்கள் தலித்துன்றீங்க. ஏன் பறையன்னு சொல்கிறதுக்கு வெக்கம், பல்லன்னு சொல்கிறதுக்கு வெக்கம், வேறு ஏதோ சமூகத்தில் அதில் இருக்கிறவங்க சக்லின்னு சொல்கிறதுக்கு வெக்கப்படுற போது மட்டும் தலித்து அப்படின்னு சொல்லிக்கிறது. தலித்துன்னா அந்த பட்டியலின மக்கள்லாம் ஒன்றாயிடுவாங்களான்னு ஒரு ஐடியாலஜி அப்படி போட்டு அதுவும் கட்டம் கட்டுறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். நான் மனிதன், எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவன், வாழ்றவன் மட்டும்தான் இங்கே சிறந்தவன். பிராமணன்னு சொல்ல வேண்டியதில்லை. உங்கள் நடத்தை உங்களை பிராமணனாக காட்டும். அது உங்கள் நடத்தையை பொறுத்தது, பிறப்புனால கிடையாது. நீங்கள் சத்திரியன்னு சொல்ல வேண்டியதில்லை, அது உங்கள் செயல்கள் காட்டும். நீங்கள் வைசியன்னு சொல்ல வேண்டியதில்லை, உங்கள் செயல்கள் காட்டும். நீங்கள் சூத்திரன்னு சொல்ல வேண்டியதில்லை, காட்டும். தலித்துன்னு நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை. நான்லாம் படிக்கும்போது லிட்ரேச்சர்லாம் படிக்கும்போது தலித்திய இயக்கம், தலித்திய படைப்புகள் அப்படின்லாம் கூட பிரித்து வச்சு பார்க்குறதெல்லாம் உண்டு. அது வந்து அதுதான் நீ திரும்ப திரும்ப சொல்கிறேனே, இந்த சமூகத்தில் இந்த செய்தி ஊடகங்கள்லாம் சேர்ந்து வச்சுக்கின்னு ஜாதிய பின்னணிகளை பின்னி சமூகத்துக்குள்ளே போராட்டங்களை உருவாக்குறது ஒரு வேலையாக இருக்குது. எங்கேயோ ஒரு இடத்துல சண்டை நடக்குது. கூட நேற்று தான் பார்த்தேன், இந்த வடகலை தென்கலை சண்டை இன்றைக்கும் வருதுன்ட்டு. அது கீழ்ப்பசெல்லாம் கட்டின்னு பூணூல் போட்டுன்னு குடிமை போட்டுனுக்கிறவங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறாங்க. அவர்கள் எப்படி பிராமணர்களாக இருக்க முடியும்? பிறப்பால் வந்து போனதுனால அவர் பிராமணர் கிடையாது. சண்டை போட்டாவே ஒரு அசிங்கமானவர் தான். அதனால் அப்படி கிடையாது. நான் சொல்கிறது வந்து தலித்து பேர் வச்சுங்க, எந்த பேருமே உயர்வானது இல்லை. நான் தலித்து அப்படின்ற ஒரு பேரில் பிராமணனாக என்னால் வாழ முடியும். நான் ஒரு பறையன், பறையன்ற என்னுடைய பேரில் நான் பிராமணனும் வாழ முடியும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பறையனுக்கான அர்த்தம் நீங்கள் புரிஞ்சிச்சேன்னா நீங்கள் பிராமணன் தான் உங்களுக்கு புரிஞ்சிடும். பறைசாற்றுவன் இறைவனை பறைசாற்ற எவனுமும் பறையன் தான். பறை அடிக்கிறவன் மட்டும் பறையன் இல்லை, ஒன்று பறையன் அடிக்கிறவன் ஒன்றும் இல்லை. வெட்டியார் வேலை செஞ்சவங்களுக்கு மட்டும்தான் பறையர் கிடையாது. பறையர்னா பல மாட்டுக்கறி சாப்பிட்றவர் மட்டும்தான் பறையர் அப்படிலாம் கிடையாது. ஜாதி எதுவுமே கிடையாது. எனக்கு புரிஞ்சிச்சுன்னா நான் ஏன் விருப்ப உணவை சாப்பிட்டுக்கிறேன், நான் சந்தோஷமாக வாழ்கிறேன், கடவுள் புரிஞ்சு வச்சுக்கிறேன், கடவுளோட சந்தோஷமாக இருக்கிறேன், அவ்வளோதான். என்ன மற்றவங்க எந்த ஜாதியில் பார்த்தா நான் ஏன் அது ஏன் பிரச்சனை இல்லையே, நான் என்ன எப்படி பார்க்குறேன்னு இவர் யார் எனக்கு சொல்லிக் கொடுக்குறது? நாம் எங்கே பிரச்சனை பண்ணிக்கிறோன்னா புத்தகங்களையும் வரலாறையும் படிச்சு விட்டு நான் ஒரு ஆளாக மாறிடுறேன், தலித்தாக மாறிடுறேன், இல்லையா நான் வந்து பிராமணனாக மாறிடுறேன், நானாகவே சொல்லிக்கிறேன் நான் வந்து பிற்படுத்தப்பட்டோர் அல்லது தாழ்த்தப்பட்டோர் இல்லைனாக்கா முன்னேறிய சமூகம் இப்படிலாம் நானே சொல்லிக்கிறேன். அப்படி நான் புக்கை படிச்சு தானே ஆனேன். அந்த மாதிரி ஒரு கல்வி தானே இப்பவும் கற்று வச்சுருக்கிறீங்க. கல்விக் கொள்கையை மாற்றலை நீங்கள்.
மனிதன் மனிதனாக வாழ்வதற்கான கல்வி திட்டங்களை நீங்கள் வரையறுக்கவே இல்லை. கல்வியாளர்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனை அது, ஊடகவியலாளர்கிட்ட இருக்கிற பிரச்சனை அது. இதை புரிஞ்சிக்கணுன்ற நான் தனி மனிதனாக நான் என்ன புரிஞ்சுக்கணும்னா, அம்மா வயிற்றுல அப்பாவோட காரணத்தினால, அப்பாவும் அம்மாவும் புணர்ந்ததுனால வெளியே வந்துட்டேன். இந்த கூட்டங்கள்லாம் இப்படி இப்படிலாம் சொல்லிக்கிறதுனால இந்த ஜாதியை சொல்லிக்கிறாங்க. இதெல்லாம் சொல்லிக்கிறது மட்டும்தான் விஷயம், அதில் இல்லை. நான் நல்லா சாப்பிடணும், நான் நல்லா தூங்கணும், நான் நல்லா வாழணும், நான் பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு சந்தோஷமாக இருக்கணும், நான் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஜாதி என்ன வந்தது? எனக்கு இப்போ வேலை கிடைக்கல போகணும் போது ஜாதினாக்கா இந்த சர்டிஃபிகேட் கொடுத்தா உனக்கு 20% ஒன்று கொடுப்பாங்களா, 18ல் ஒன்று கொடுப்பாங்களா, 6ல் ஒன்று கொடுப்பாங்கன்னா நான் ஜாதி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கிறேன். என் பிள்ளைங்களும் அதே மாதிரி ஆக்கணும்னு பார்க்குறேன். அப்போது ஜாதிய ஒழுக்கங்கள்லாம் யாருக்கு வச்சுக்கிறாங்கன்னா அரசியல் தலைவர்களும் கட்சியும் கட்சி தலைவர்களும் வச்சுக்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து ஓட்டெல்லாம் வாங்க முடியும் உங்ககிட்ட இருந்து. நீங்கள் ஒரு கூட்டமாக இருக்கணும். முட்டாள்கள் தான் கூட்டம் கூட்டமாக இருக்கணும்னு நினைப்பாங்களே, அவசியம் இல்லையே. நான் மனிதன், எல்லாரும் மனிதன். அப்படின்னா என்ன பிரச்சனை? நான் மார்க்கெட்டுக்கு போனால் இவங்க தான் வாங்கணும் அவங்க தான் வாங்கணும்லாம் இல்லையே. காய்கறி விற்கிறவங்க யாராக இருந்தால் எனக்குன்னா காய் நல்லா இருக்கணும், கறி விற்கிறவர் யாராக இருந்தால் எனக்குன்னா கறி நல்லா இருக்கணும். இதுதானே என் வேலை. இந்த உலகத்தில் நான் வாழ வந்துக்கிறேன், நான் சந்தோஷமாக வாழணும், இவ்வளோ தானே. இங்கே பிரச்சனை என்னென்னா ஜாதியோடு இருக்க சொல்லி உங்களுக்கு கற்றுக் கொடுத்துக்கிறாங்க, அப்படியே இருக்கவும் இருக்கிறீங்க. தப்பு உங்ககிட்ட. கல்விக் கொள்கை முட்டாள்தனமாக இருந்தாலும் கூட நாம் சிந்திச்சா சரியா இல்லை தானே. அதனால் நீங்கள் ஜாதி ஏற்றத்தாழ்வுகளெல்லாம் தாண்டி சிந்திக்க முடியும். தனிநபர் கொண்டாட்டமாக வாழணும்னு நினச்சிட்டாருன்னா அவர் ஒன்றும் செய்ய முடியாது. மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் அடுத்தவங்களுக்கு தொல்லை இல்லாமல் வாழ்ந்துட்டு போயிட வேண்டியது தான். நீங்கள் தத்துவார்த்தமாக அது கதைங்களுக்கு வேறு வேறு அர்த்தம். மனைவி அப்படின்னாக்கா நீங்கள் நினச்சிக்கூடாது கணவன் மனைவி ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை உடல் உறவு வச்சுக்கிறது அப்படி இல்லை. அது மனைவி அப்படின்னா ஜோடி, பொருந்தி இருப்பவர், மனையில் வீற்றிருப்பவர், எனக்காக காத்திருப்பவர் அப்படின்னு. இந்த தசவாய்களுக்கு ஓடுறதுக்கும் தசநாடிகளுக்கும் அது இருப்பிடமும் அது கலக்கிற இடமும் நிறையா. ஸோ உடம்புல அந்த அங்கெல்லாம் போகுது அப்படின்னு சொல்லி இப்போ வந்து கூர்மன் நாகன் தேவதத்தன் பாட்டெலாம் கூட எழுதி வச்சுருப்பேன். நான் வாசிக்காக ஒரு பாட்டை எழுதி வச்சுருப்பேன். அந்த மாதிரி உள்ள இருக்கிற வாசிக்கும் அந்த உள்ள இருக்கிற நாடிகளுக்கும் ஒத்திசைவு கொள்றதுக்கான துணை நாடிகள் நரம்புகள்லாம் நிறைய இருக்கும். இப்போ 6 லட்சம் சொல்கிறாங்களே, அதுதான் இது 60,000 சொல்லி வச்சுக்கிறாங்க. அப்போது நிறைய எண்ணிக்கையற்ற மனைவிகள் அப்படின்னா எண்ணிக்கையற்ற உறவுகளுக்குள்ளே இருக்குதுன்னு அர்த்தம். உடம்புக்குள்ளே ஓடுற நாடிகளுக்கு அதை அப்படி தான் பார்க்கணும். ஒரு மனுஷன் 60,000 பேர்லாம் கல்யாணம் பண்ணி வாழ முடியாது, அதெல்லாம் சாத்தியமே இல்லை. வானாலே அவ்வளோ இல்லை ஒரு மனுஷனுக்கு. மொத்தத்தில் 36,000 வருஷம் தான் வானாலே. அப்புறமா 60,000 எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்? கிடையவே கிடையாது. 365 × 100 எவ்வளோ பாருங்கள். எப்படி 60,000 கல்யாணம் பண்ண முடியுமா என்ன? சாத்தியம் இல்லை. சும்மா அதெல்லாம் கதை வேறு மாதிரி. மோடிஜி வந்து பாரத பிரதமர், அவர் ஜாதியெல்லாம் எவருக்கு ஏது? ஒரு உயர்ந்த இடத்துக்கு போன பேர் ஜாதியெல்லாம் இருக்குமா என்ன? அதெல்லாம் இல்லை, ஜாதின்னு ஒன்று இல்லவே இல்லை. ரெண்டாவது விஷயம், மடாதிபதிகள் சொல்லுங்கிறாங்க சாப்பிட்னாக்கா மடாதிபதிகளை மதிக்காமல் செய்ய வேண்டியது தான் நம்ம வேலை. பழமைவாதிகள், அதாவது முட்டாள்கள் எப்பவுமே இருக்க தான் செய்வாங்க. ஜாதி ஏற்றத்தாழ்வுகள் எப்பவுமே பிடிச்சி வச்சுன்னு வாழணும்னு நினைக்கிறவங்க இருக்க தான் செய்வாங்க. அவங்களால ஓரம் கட்டிட்டு நம்ம பண்ணு வாழ்ந்துட்டு போயிட வேண்டியது தான்.
உலக நாடுகள்லாம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மனிதரை, அதாவது தலை சிறந்த பிரதமர் அப்படின்லாம் சொல்லப்படுற ஒரு மனிதர் வந்து ஜாதியில் மட்டமாக பார்க்குறது வந்து ரொம்ப அசிங்கமாக நான் நினைக்கிறேன். எந்த ஒரு மனிதனுமே ஜாதியில் மட்டமானவன் இங்கே இல்லை. அவன் செய்கிற வேலையை பொறுத்து தான் அவன் சிறப்பானவனா இல்லையான்னு இருக்கும். மோடிஜியை நீங்கள் வேறு மாதிரி நீங்கள் என்ன வேணால் சொல்லிக்கலாம், அது உங்கள் சொந்த பிரச்சனை. விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்களாக யாருமே இல்லை. இவங்க வந்து ஏதோ கோயில் கட்டாங்க, அது புனிதமான இடம், அதில் மோடிஜி வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் அதுவும் நம்ம தலையிட வேண்டிய விஷயம் கிடையாது. கோயில் எந்த இல்லை, என் வீட்டுக்கு யார் வராங்கன்றதை நான் முடிவு பண்ணேன்னா அது என் வீடாக இருக்கும் பட்சத்தில். இதை சொல்கிறவங்களுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இருக்குதான்னு எனக்கு தெரியாது. கோயில் யாருக்கு அப்படின்னு தெரியலையே. அயோத்தி கோயில் கட்டிடுறாங்க, அது யாருன்னா உரிமையாளர் என்னங்கிறாங்களா, அது யார் கட்டினாங்க, இது அரசாங்கத்துக்கு சொந்தமானதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? பொது உடைமை அப்படின்னு சொன்னால் எல்லாம் தான் உள்ளே போவாங்க. பொதுவாக இந்து கலாச்சாரத்தில் ஒரு ஒரு ஒழுக்க முறையை பண்ணி வச்சுக்கிறானுங்க. கருவறைக்குள்ளே இவங்க தான் இருக்கணும், வெளியே பிரகாரங்களுக்கெல்லாம் இவங்கெல்லாம் வரலாம், இன்னும் சில பேர் கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னெலாம் அந்த காலம். எனக்கு வசதி வந்துச்சுன்னா நானே கோயில் கட்டி கட்டின்னு கும்பிட்டுக்கலாம், எனக்கு நானே கட்டிக்கலாம். ஏன்னா மோடிஜி வரக்கூடாதுன்னா அது அவரோட பிரச்சனை, அவர் எப்படி அணுக போகிறாருன்றது அவரோட பிரச்சனை. இந்த மாதிரியான விமர்சனங்கள் வரவும் கூட தான் செய்யும். மோடிஜியை வந்து நீங்கள் கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா சும்மா பேசுறதுக்காக கூட இருக்கும், விளம்பரங்களுக்காக, விளம்பரம் ஆகிறதுக்காக வேண்டி கேஸ் போடுற மாதிரியான பிரச்சனையாக கூட அது இருக்கலாம். சும்மா விளம்பரப்படுத்துறதுக்காக கூட அது மாதிரி இருக்கலாம். மடாதிபதிகளுக்கும் அவருக்குமான பிரச்சனை அது. என்னுடைய பார்வையில் எந்த மனிதனும் ஜாதியால் உயர்ந்தவனோ தாழ்ந்தவனோ இருக்கவே முடியாது. அவனுடைய செயலில் மட்டும்தான் ஒருத்தன் உயர்ந்தவனாவோ தாழ்ந்தவனாவோ இருக்க முடியும். அவன் செயல் சிறப்பானதாக இருந்தால் என்னை பொறுத்த வரைக்கும் அவன் சிறந்தவன் தான்.